என்னுடைய கேள்வி, நோவா நீதியை பிரசங்கிச்சதை கேட்டு மக்கள் ஒருவேளை, நோவா அழிவை பத்தி பேசல, அழிவை பத்தி மட்டும் பேசல, கப்ப எது நோவா பேழைய பேசினான். என்ன சொன்னார்? பேழைக்குள்ள வந்துருங்க. எல்லாம் சொல்லுங்க, பேழைக்குள்ள வந்துருங்க, மழையிலிருந்து காப்பாற்றப்பட்டுருவீங்க. என்னுடைய கேள்வி, ஒருவேளை அங்க இருக்கிற ஒரு 50,000 பேர் நோவா பிரசங்கத்தை கேட்டு பேழைக்குள்ள வரோம் சார்னு சொல்லியிருந்தாங்கன்னா பேழை கதி என்ன இருந்திருக்கும்? 10 பேரு அவங்க விசுவாசிச்சிட்டாங்கனால இந்த விசுவாசம் தான் நீதி. அந்த விசுவாசத்தை தான் பிரசங்கித்தான். நீ நம்புடா, இந்த பேழைக்குள்ள வந்தா காப்பாற்றப்பட்டுருவேன் நம்புடா என்கிற அந்த விசுவாசத்தை பிரசங்கித்தான். அதுதான் நீதியா எண்ணப்பட்டது. அந்த நீதியை அவன் பிரசங்கித்தான். அப்ப அங்க இருக்கிறவர்கள் எல்லாம் நாங்கள் பேழைக்குள் வருவதற்கு தயாரா இருக்கிறோம் என்று சொல்லி பேழைக்குள்ள வந்திருந்தாங்கன்னா பேழை என்ன செஞ்சிருக்காது? அப்ப என்ன நடந்திருக்கும்? மழை நின்றுருக்கும். அப்ப எந்த அளவுக்கு ஆள் விசுவாசிச்சா போதும் மழை நிக்கிறதுக்கு? பேழைக்குள்ள வர அளவுக்கு இருக்கிற ஆளு வர்றேன்னு சொன்னா போதும், பேழைக்கு வெளியே இருக்கிற எல்லாருக்கும் மழை நின்றும். அதைத்தான் சொல்றார், 10 பேரு நீதிமானா இருந்தா, நீதினா என்னன்னு தெரிஞ்சுக்காங்க. 10 பேர் நீதிமானா இருந்தா ஒரு பட்டணத்தையே நான் தப்பு செஞ்சாலும் விட்டுறேன்றாரு. இதுல இருந்து தெரிய வருவது என்னவென்றால், ஒரு பட்டணத்தில் இருக்கிற அத்தனை பேர் பாவத்தை விட 10 10 பேரோட நீதி வல்லமையுள்ளதா இருக்கிறது. அப்ப நீதி பெருசா பாவம் பெருசா? நீதி தான் பெருசு. 1,00,000 பாவம் is equal to 10 10 நீதி. நல்லோர் ஒருவர் உண்டெங்கில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. வள்ளுவர் என்ன சொல்றாரு? ஒரே ஒரு நல்லவன் இருந்தா ஊர்ல 1000 கெட்டவன் இருந்தாலும் அந்த ஒருத்தனுக்கு மழை பெய்யுண்டான். நீதியை தான் சபையில பிரசங்கிக்கணும்னு பார்த்தோம். ஏன் சபையில இன்னைக்கு வரைக்கும் மரணம் வேலை பார்க்குதுன்னா, பாவத்தை பத்தி பேசினாலும் மரணம் வருது. உங்க பையனை கூட்டிட்டு போய், தம்பி நம்ம எக்ஸிபிஷன் போறோம், இடையில கக்கா வருது, அது வருது இது வருதுன்னு சொல்லக்கூடாது, ஓகே அப்படின்னா சரின்னா ஒரு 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 அரை கிலோமீட்டர் போறப்ப தம்பி கக்கா வருதுன்னு சொல்லக்கூடாது. இப்படி ஒரு 10 தடவை சொல்லுங்களேன், அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா கக்கா வந்துடும். ஏன் நீங்க அதே தானே பேசுனீங்க, அப்ப அதுதான் அவனுக்கு வரும். அப்படிதான் சபையில வந்து பாவம் விபச்சாரம் அப்படின்னு ஒண்ணுதான் அவன் டான் டான் கொடுப்பான், பாம் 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 தொடங்குறான். வேசித்தனம், கொலை, களவு, இதே பேச பேச அவனுக்கு அக்கா வருது. இப்ப என் பையன் ஸ்கூலுக்கு போகும்போது தான் நான் சொன்னேன், அவன்கிட்ட அதை பேசாதீங்க, அவன் பாட்டுக்கு கும்முன்னு இருப்பான், நீ பேசினா தான் பிரச்சனை. இப்போ பாருங்க, வந்து அவன் பாட்டு கும்முன்னு போகிறான், கும்முன்னு வர்றான். என்னை கேட்டேன், சார் கக்கா? ஆ பக்கா அப்படின்ட்டாங்க. ஓகே ரைட், மார்க் என்ன, படிப்பு எப்படி இருக்குன்னு கேட்டேன். இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தேன், நான் பர்பஸாக போயிருந்தேன். இன்னைக்கு ஏதாச்சும் பஞ்சாயத்து நீ கிளப்புனீன்னா உன்ட்ட நான் பஞ்சாயத்தை கிளப்புன்னு நான் போனேன். நான் சொல்லிட்டேன், படிப்புல எப்படி இருக்கு? பக்கா. இவனுக்கு நாங்கள் ஸ்கூலே தேவையில்லை, வீட்டிலேருந்தே படிச்சுட்டு வந்துடுறேன் எல்லாத்தையும். எல்லாம் 98 100 98 மேலே தான். ஸோ நல்லா கவனிங்க, எதை செய்யக்கூடாது செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதைத்தான் செய்வ. That is what humans mentality. நீ பாவத்தை பற்றி பேசுவதற்கு சபையில் மைக்கப்பட்டு கடவுள் கொடுக்கல. நான் வந்து கிரவுண்ட் வழியிலே ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. சபையானது தொடர்ந்து நீதியை பிரசங்கித்துக் கொண்டே இருக்கும் என்றால், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சம்பாதித்த நீதியை பிரசங்கித்துக் கொண்டே இருக்கும் என்றால் சபையிலே மரணம் இருக்கவே இருக்காது. ஆனால் பிசாசானவன் என்ன சொல்லி கொடுத்துட்டான்? சபையிலே பாவத்தை பிரசங்கிக்க வச்சான். சோ பாவத்தை பிரசங்கிக்க பிரசங்கிக்க என்ன நடக்குது? பாவத்தின் சம்பளம் மரணம். ஏன் சபை இன்னும் மரணத்தில் இருக்கிறது? காரணம், அங்கே பாவம் பிரசங்கிக்கப்படுகிறது. ஏன் சபையிலே மரணம் அழிக்கப்படவில்லை, ஜீவன் புறப்படவில்லை, ஏன் புலப்படவில்லை? ஏனென்றால் அங்கே நீதி பிரசங்கிக்கப்படவில்லை. ஜீவனுக்கு ஏதுவாகிறது. இருக்கீங்களா? நீதி எல்லாம் சொல்லுங்க, ஜீவனுக்கு ஏதுவாகிறது. இருக்கீங்களா? ஆமென். மரணம் சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? அதான் ஞாபகத்துக்கு வருது. ஆவிக்குரிய மரணம் அப்படி யாரோ சொல்றீங்களா? இல்ல. மரணம்னா பெட்டியில படுக்கிறது தான். அப்ப ஜீவன் சொன்னப்ப மட்டும் ஆவிக்குரிய ஜீவன். அது என்னடா அது? இது புரியல. மரணம்னா சரீர மரணத்தை யோசிக்கிற, ஜீவன் போது மட்டும் ஏன் சரீர ஜீவனை யோசிக்கல? அப்ப மட்டும் ஆவிக்குன்ற சொல்லுவாங்க, தம்பி என் காசு உன் காசு, உன் காசு என் காசுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்களா? பைபிள்ல ரெண்டு பைபிள், ரெண்டு புக்கு இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு? ரெண்டு புக்கு. அதுக்கு பேர் என்ன? ஒன்னு சொல்லுங்க, பழைய ஏற்பாடு, இன்னொன்னு புதிய ஏற்பாடு அப்படி நீங்க நினைக்கிறீங்க. அது இல்லை, ரெண்டு புக்கு இருக்கு. இந்த முன்னாடி இருக்க புக்குக்கு பேரு மனித நீதி, பின்னாடி இருக்க புக்குக்கு பேரு தேவ நீதி. This is the whole Bible. பழைய ஏற்பாடு ஃபுல்லா எதை பேசுதுன்னா மனித நீதி. புதிய ஏற்பாடு ஃபுல்லா என்ன பேசுது? தேவ நீதி.
ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மதமும் சாமிட்ட நீ நல்லவனா இருந்தா எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனா உனக்குள்ள என்ன இருக்கணும்? நீதி இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது? நீதி இருந்தா நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். இந்த உலகத்துல பணம் இருந்தா என்ன வேணாலும் கிடைக்கும். கடவுள்கிட்ட போனா நீதி இருந்தா என்ன வேணாலும் கிடைக்கும். நான் கேட்டேன், கடவுள்னா யாரு? நீ எது கேட்டாலும் கொடுக்கணும். நான் சொல்றேன், நீதி இருந்தாலும் எல்லாம் தரேன்னு சொல்றாங்களே, எனக்கு அந்த நீதியை தாங்க, நீதியை தாங்க. ஏன்னா கடவுள்னா கேட்கிற எதையும் என்னால தர முடியலன்னு சொல்லவே கூடாது. எல்லா மதமும் கடவுள் தருவாரு, ஆனா உன்கிட்ட நீதி இருக்கணும்னு பேசுது. ஆனா கிறிஸ்தவ மட்டும் அந்த நீதியவே கடவுள் தருவார் அவனுக்கு. நல்லா கையை தட்டு. இப்படி ஒரு சாமியை நீ பார்த்திருக்கிறியா நீ? எல்லா மதமும் நீதி இருந்தா கடவுள்கிட்ட ஒண்ணு கேட்டா கடவுள் தருவார்னு சொல்லுது. ஆனா கிறிஸ்துவ மட்டும்தான் நீ கேட்கறதுக்கு குவாலிபிகேஷன் அந்த நீதி இருக்குல்ல, அதை நானே தரேன், என்கிட்ட நீ எதை கேட்டாலும் தருவேன்டா. கையை தட்டு ஒருத்தர் ஆமென். ஒரு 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 தகப்பனுக்கு பில்டிங் சந்தோஷம் இல்ல, பரலோகம் சந்தோஷம் இல்ல, நீங்க எல்லாம் வர்றதுதான் சந்தோஷம். ஆனா இன்னைக்கு இருக்கிற பிரசங்கிகள் பிரசங்கம் பண்றதை பார்த்தா இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவரும் பரலோக வாசல்ல நின்னுட்டு கோல் கீப்பர் பந்த உள்ள விடாம தடுக்கிறதுக்கு எப்படி எல்லாம் வேலை பார்ப்பானோ அந்த மாதிரி எவனையுமே பரலோகத்துக்கு விட்டுறக்கூடாதுடா, விட்டுறக்கூடாதுடா. கபடி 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 கபடி, செயினை போடு செயினை போடு, எவனையும் உள்ள விடாத என்பது போல ஒரு படத்தை சித்தரிக்கிறார்கள். உன்னை உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்கு ஏதோ ஃபில்டர் போடுற மாதிரியும் வழியில 4 தேவதூதர்கள் உனக்கு விசா இருக்கா, ஸ்டாம்பிங் ஆயிருக்கா என்று கேட்பது போல ஒரு பிக்சரை சித்தரிச்சாய். ஆனால் உண்மை என்பது பரலோகத்திற்கு நீ வரக்கூடாது என்பதற்காக அவர் கட்டவில்லை, நீ எல்லாம் வரணும்னா அதை செஞ்சாரு. தேவ நீதி தான். இந்த வாரம் சொல்றேன், தேவனுடைய நீதி என்பது மன்னிப்பது, மனித நீதி தண்டிப்பது, தேவனுடைய நீதி மன்னிப்பது. இப்ப மனித நீதிக்கும் தேவ நீதிக்கும் இடையில ஒரு பெரிய சண்டை வருது. அதுதான் பூமியில இயேசு வந்து பரலோகத்தோட சிஸ்டத்தை பூமியில ரிலீஸ் பண்றாரு. என்ன ரிலீஸ் பண்றாரு? மன்னிப்பை ரிலீஸ் பண்றாரு. இப்ப பிரச்சனை இவங்களுக்கு என்ன தெரியுமா? பாவங்களை மன்னிப்பதற்கு இவன் யார்? அதுதான் பிரச்சனையாச்சு. அவனுக்கு பிரச்சனை என்னன்னா, இயேசு போன இடத்தெல்லாம் மன்னிச்சுக்கிட்டே இருந்தாரு. விபச்சாரத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை கூட்டிட்டு வராங்க. அவர் உட்கார்ந்து தரையில எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து சொல்றாங்க, மோசே எங்களுக்கு இப்பேற்பட்ட நபர்களை கல்லெறியலாம் என்று சொல்லி இருக்கிறார், நீர் என்ன சொல்லுகிறீர்? அப்படின்னா என்ன அர்த்தம்? மோசே சொன்னதுக்கு எப்பவுமே ஆப்போசிட்டா தானே நீ சொல்லுவ, இப்ப நீ என்ன சொல்ற அப்படின்றாங்க. அவர் எழுதிக்கிட்டே இருக்கிறார்.
ஐயா கேட்குறோம்ல, ஊரே வந்து நிற்குதுல்ல. அவர் யாரு? பண்ணையாரு, மைனரு. இப்போ அம்புட்டு பேர் இதுல ஏற போகுது, இப்போ மண்டவாளம் தண்டவாளத்தில் ஏற போகுது மாதிரி. அவர் அமைதியாக இருக்காரு. ஐயா கேட்குறாருல்ல, சொல்லுங்க சொல்லுங்கன்றாங்க. இயேசு நிமிர்ந்து பார்த்தார். வாங்கடா நல்ல குடி நாணயங்களா. இப்படி ஒரு பார்வை பார்த்தோம் அப்படின்றாரு. அப்படின்றாங்க. இல்லை, இவளை கல்லறிய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்றாங்க. எரிஞ்சிருவோம், நான் எரிய வேணாம்னு சொல்லலையே, எரிவோம். இந்த மொத கல்ல தப்பு பண்ணாத எரின்றார். எல்லாம் நினைச்சா எவனாச்சும் ஒருத்தன் எரிவான்னு, எவனுமே எரியல. அவர் என்ன சொல்றாரு? இந்த பொண்ணு கேஸை பார்ப்போம், உங்க கேஸையும் பார்ப்போம், கொண்டாடா. பார்த்தா ரெண்டு பேர் கேஸையும் பார்க்கணும், இல்லைன்னா ரெண்டு பேர் கேஸையும் பார்க்க கூடாது. கை தட்டு. It's not the matter. There is no righteousness in the secular system. ஆனா காட் சிஸ்டம் அப்படி கிடையாது. இப்ப கடவுள் வந்து என்ன சொல்றாரு? நான் மன்னிக்கிறேன்றார். அடுத்து ஒரு பொண்ணு வந்து காலில் அழுதுகிட்டு இருக்கிறா, அவளை மன்னிக்கிறாரு, அது உனக்கு கோவம் வருது. சகேயுவை மன்னிக்கிறாரு, அது கோவம் வருது. இப்ப இவரை எல்லாரும் இவர் மன்னிச்சார்ல, அதுதான் இவங்களோட பிரச்சனை. இவர் மன்னிக்கிறத அவன் ஏத்துக்கணும்னா அவன் என்ன சொல்லிட்டான் கடைசியா, அப்ப இவங்க எல்லாம் மன்னிக்கிறீன்னா அப்ப நீயும் அப்படி வந்துட்டாங்க. அதனாலதான் அவருக்கு என்ன சொன்னாங்க, பாவிகளின் சிநேகிதர். இப்படி வராங்க பாருங்க. அப்ப நம்ம காட்டியும் கொடுக்குறோம், அப்படி வந்துட்டாங்க அப்படி நினைச்சிட்டாங்க அவரை. அப்ப அவர் என்ன பாக்குறாரு? அங்க இருந்து பிதா தண்டிக்கிறவன் எல்லாம் மேப்படியாங்கன்னு பாக்குறாங்க. இவங்க என்ன பாக்குறாங்க? மன்னிக்கிறவன் எல்லாம் மேப்படி. அதுதான் டைமென்ஷன். அப்படித்தான் இயேசு இந்த பாவம் செய்தவர்களை பரிசேயர் கையில இருந்து வாயிலிருந்து வாயை கிழித்து புடுங்கிட்டாரு. புடுங்கணும்னா பரிசேயர்ல இருந்து யார் பக்கம் திரும்பினாங்க? இயேசு பக்கம் திரும்பினாங்க. திரும்பி அவரை சிலுவையில அடிச்சாங்க. அவரை சிலுவையில் அறைந்ததற்கான காரணம் என்ன? அவர் மற்றவர்களுடைய பாவங்களை மன்னித்தார் என்பதுதான் அங்கே பிரச்சனை. நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? நான் வந்து ஒருத்தனை வந்து 10 மணிக்குள்ள 10லேருந்து 10:15க்குள்ள என்ன செய்யணும், அப்ரூவல் ரிப்போர்ட்டுக்கு அப்ரூவல் வாங்கிடணும்னு சொல்றேன். 10:15 தாண்டிட்டா அவனுக்கு லீவ் போட்டுருன்னு சொல்லிடுறேன். இப்போ சூப்பர்வைசராக இருக்கிற ஒருத்தன் என்ன செய்யறான், 10:45க்கு கொடுத்ததுக்கும் என்ன செஞ்சிட்டான்? மன்னிச்சு அப்ரூவல் கொடுத்துட்டான். அப்ப நான் கேட்கிறேன், உனக்கு நான் என்ன சொன்னேன்? 10:15க்குள்ள தானே போடணும்னு. 10:45க்கு நீ போட்டினா அப்ப அவன் சம்பளம் கட் பண்றத நீ தடுத்துட்டீன்னா அப்ப உன் சம்பளத்தை தெரியா நீ அப்படின்னு நான் கேட்கிறேன். இப்ப எனக்கு டேலி ஆகணுன்றேன். உடனே அவன் என் சம்பளத்தை தரேங்கன்னு சொன்னான்னா அங்க டேலி ஆகுது. புரியுதா உங்களுக்கு? எவன் வந்து சப்போர்ட் பண்ணானோ அவன் பிரைஸ் பே பண்ணணும். இப்ப இயேசுவை சிலுவையில் அறைஞ்ச காரணம், இயேசு நம்ம பாவத்தெல்லாம் இவங்களை கேட்காம மன்னிச்சிட்டாரு. இயேசுநாதர் அந்த காலத்துல ஒருத்தன் வந்துட்டான்னா என்னது, அவன் தப்பிச்சுக்குவான். ஏன்னா போனா அம்புட்டு பேர் ட்ரெஸ் இவர் உருவிடுவார், அம்புட்டு பேர் அம்மனமாக்கி விட்டுருவார். ஆமா, அவன் சின்ன வயசுல தீப்பெட்டி படம் திருடுனதுல இருந்து அம்புட்டையும் ஒருத்தன் சொல்றான், தரையில என்ன எழுதினாருன்னா பேர் எழுதிக்கிட்டு இருந்தாராம். ஜேக்கப்பு குட்ரா backup, James don't play games, இப்படியே எழுதிக்கிட்டே வந்தாராம். இவன் ஒவ்வொரு பேரா பார்த்தா நம்ம பேர் வந்துருச்சா. ஏனென்றால் துன்மார்க்கரின் நாமங்களை அவர் புழுதியில் எழுதுவார். பைபிள் ஒரு வசனம் இருக்கு, அவர் சிலுவையிலே அறையப்பட்டதினால் நீங்கள் மன்னிக்கப்படவில்லை, நீங்களை அவர் மன்னித்ததினால் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். கையை தட்டி ஆமென். இப்பதான் கேள்வி கேட்கிறேன், மனித நீதி இப்ப சிலுவையில் அறைய விட்டுட்டு பிதா வராரு டீலுக்கு. என் பிள்ளை எங்கடான்னு கேட்கிறாரு. உண்மையான அப்ப நான் இல்ல, உண்மையான அப்பா அவன் துபாயில் இருக்கிறான். அவன் வந்தா என்ன நடக்க போகுதோ. படம் பார்த்தவனுக்கு மட்டும் வெளிச்சம். லோக்கல்ல ஒரு அப்பா இருப்பான், அந்த வில்லனை கொன்னுட்டாங்க. லோக்கல்ல ஒரு அப்பன் இருப்பான். எல்லாம் அழுதுகிட்டு இருக்கும்போது கவலைப்படாங்க சொன்னா, நான் அப்பனே இல்லடா. என்ன படம்? தர்பாரு. அவன் சொல்றான், நான் அப்பனே இல்லை, நான் பேருக்கு தான் அப்பேன், ஒரிஜினல் அப்பேன் பெரிய டான்ரா, அவன் துபாயில் இருக்கிறான், அவன் வந்து என்ன நடக்க போகுதோ கும்முன்னு. யார் அவன்? இந்தியா ஆயிட்டு சுனில் செட்டி. சாம அவன் ஒரு படம் வந்து அவன் படம் பார்த்துருக்கிறேன். ஆனால் அவன் அந்த உட்கார்ந்த ஒரு ஸ்டைலே அவன் ரசிகன் ஆயிட்டேன். ஒரு டானுக்குரிய அப்படியே சாமையா அப்படியே பாஸ்ட் ஜேக்கப் லுக்கு கொஞ்சம் அப்படி இருக்கும். I just admire. அவன் தான் ஒரிஜினல் அப்பன். அவன் துபாயில் இருப்பான், பெரிய டானு. பையனை கொன்னுட்டான். இங்கே லோக்கல்ல ஒருத்தன் பாதுகாத்துக்காண்டி வச்சுக்க சொல்லியிருப்பான். என் பையன் தெரிஞ்ச எதிரிகள் கூட வச்சிருன்னு. அவன் பெரிய பெரிய ஆளு. இவன் லோக்கல்ல ஒரு பேருக்கு இருந்துக்க அப்பன். இவன்ட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான், டேய் நான் அப்பன் இல்லடா, ஒரிஜினல் அப்பன் வேற இடத்துல இருக்கான், வந்து காலி பண்ண போறான்டான்னு. யோசேப்ட வந்து சாரி சொல்லிக்கிட்டு இருக்கிறான் எல்லாரும், உங்க பையனை சிலுவையில ஏத்திட்டாங்கன்னு. அவர் சொல்றாரு, நான் அப்பனே இல்லடா, ஒரிஜினல் அப்பா வேற இடத்துல இருக்காருடா.
இதுதான் எங்க தர்பாரு. ஒரிஜினல் அப்பா இனிமேதான் வர போறாரு. அவர் வராரு டீலுக்கு, இங்க வா. Praise God, hallelujah. என்னாச்சு? என் பையனை எதுக்காக கொன்னீங்க? எல்லார் பாவத்தையும் மன்னிச்சாரு, அதனால கொன்னோம். பாவத்தை மன்னிச்சா பாவம் செஞ்சவனைத்தானே நீ கொன்றுக்கணும். என் பையன் பாவமே செய்யாத, பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன், அவனை எதுக்கு நீனு சிலுவையில அடிச்ச சொல்லு? இதுக்கு முன்னாடியே வந்திருக்கும்ல, வரமாட்டேன்ல, நான் திட்டம் போட்டுதான் பின்னாடி வரேன். பாபிலோனே, உனக்கு வைத்த கண்ணியில் நீ அகப்பட்டு கொண்டாய். சிலுவை என்பது பிசாசுக்கு தேவன் வைத்த கண்ணி. உன்னையும் என்னையும் விடுவிப்பதற்காக பிசாசுக்கு தேவன் வைத்த கண்ணி. நீ விழுங்கினதை நான் கக்க பண்ணுவேன், வயிற்றிலிருந்து கக்க பண்ணுவேன். நீ விழுங்கினதை நான் கக்க பண்ணுவேன், வயிற்றிலிருந்து கக்க பண்ணுவேன். 4000 வருஷமா எதை முழுங்கி இருந்தானோ, இயேசு உள்ள போனவன அம்புட்டையும் கக்க வச்சான். Is what done. பாதாளத்துல இயேசு உள்ள போனப்ப அதை கிழிச்சு அவர் வெளியே வரும்போது சகல பரிசுத்தவான்கள், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாரையும் வெளியே கொண்டு வந்துட்டாரு. என் அன்புக்குரியவர்களே, என் பையனை ஏன் கொன்ன? எனக்கு என் பையன் வேணும்ன்றார். உலக நீதிட்ட கேட்கிறாரு, நீ நீதி தானடா, உங்க நீதி என்னடா சொல்லுது? இல்ல 1000 குற்றவாளிகள் தப்பிச்சாலும் சொல்லு, ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாது. அதே ஒரு நிரபராதி ஒரு குற்றவாளி சொல்ல வேண்டியானா? இல்ல 1000 குற்றவாளியோடைய குற்றத்தை விட ஒரு நிரபராதியோட நீதி வந்து பவர்ஃபுல்லானது. அதெல்லாம் அக்கனையா தெரியுதுல, என் பையன் பயங்கரமான நீதிமான். இப்ப என் பையன் நீதிமான நீ தண்டிச்சிட்ட, இவங்களை மன்னிச்சதுக்காக இப்ப எனக்கு பதில் சொல்லு, டீலுக்கு வா, என்ன செய்யலாம், என்ன காம்பன்சேஷன் உங்களுக்கு வேணும் சொல்லுங்க. தப்பே செய்யாத என் பிள்ளையை தண்டிச்சதுக்காக தப்பு செஞ்ச உலகம் முழுவதும் இருக்கிற எவனை நீ தொடக்கூடாதுடா. உன்னை பிசாசு தொட வந்தா நீ சொன்ன இயேசுவின் நாமத்தில் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என் பேருக்கு ஏற்கனவே ஒருத்தரை தொட்டுட்ட, இனி என்ன நீ தொட முடியாது.